Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மொபைலில் எப்படி screen short எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைல் ரொட்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைலை வந்து ரொட்டேட் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு கிளியர் கிளியராக தெரியும். மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் அந்த ரெண்டு டாட் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த பக்கம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்களா கீ இங்கே பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன ஃபோட்டோ வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கேலரியில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். நான் கேலரி ஓப்பன் பண்ணி ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டேன். இந்த ஃபோட்டோ தான் நான் screen short எடுக்க போகிறேன். அது எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், screen short இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு screen short ஆகிடும். பாருங்கள், screen short ஆகிடுச்சி. இப்படி தான் நம்ம நமக்கு தேவையான ஃபோட்டோ எல்லாமே screen shot இப்படி தான் நம்ம எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. Thank you for வாட்சிங்.